ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம எஸ்கே கிச்சனில் நைட்டியில் ஜிப் வைத்து தைப்பது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த நைட்டியில் பா நெக்கு வச்சுருக்கேன். பெரட்டி பக்கம் தான் இருக்குது, நல்ல பக்கம் மேலே இருக்குது. இதை இப்படியே பிடிச்சிக்கலாம். பாருங்க, ரெண்டாக ஃபோல்டிங் பண்ணி வச்சுருக்கேன். கரெக்டாக இருக்கணும் இந்த நெக்கு, இந்த தையலெல்லாம் கரெக்டாக இருக்கணும். நல்லா கவனிச்சுக்கிடணும். ரெண்டாக ஃபோல்டிங் பண்ண இந்த சென்டரில் தான் ஜிப் வைக்க போகிறோம். இதில் தான் கட்டிங் கொடுக்கணும். ஈஸி மெத்தடில் ஜிப் வைக்கும் முறை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கவனமாக பாருங்கள். தையல் தைக்கும் எல்லாருக்கும் இது உடனடியாக புரியும். ஜிப் சைஸ் ரெண்டு மூணு விதமாக இருக்குது. நைட்டிக்குன்னு வரும்போது இந்த ஜிப் தான் நமக்கு தேவை. இது எட்டு இன்ச்சு ஜிப்பு. இதை வச்சு தான் இந்த நைட்டி தைக்க போகிறோம். இந்த நைட்டி துணிக்கு மேலே ஜிப்பை வச்சும் இந்த மாதிரி மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாம். டேப்பை வச்சும் அளந்து மெஷர்மெண்ட் பார்த்துக்கலாம். நைட்டி ஜிப்பு வந்து எட்டு இன்ச்சு இருக்குது. இந்த ஜிப்பில் மேல் பக்கமும் கீழ் பக்கமும் மெட்டல் இருக்கும். இந்த மெட்டலில் ஊசி படாமல் அதுக்கு தகுந்தாற்போல் மெஷர்மெண்ட் கொடுத்து கட்டிங் கொடுக்கணும் நைட்டியில். அது எப்படிங்கிறத பார்க்கலாம். எட்டு இன்ச்சு ஜிப்புக்கு நம்ம ஏழு இன்ச்சு மெஷர்மெண்ட் கொடுக்கலாம். நைட்டி குளோத்தை இப்படி மாற்றி போட்டிருக்கேன். ஏழு இன்ச்சில் மெஷர்மெண்ட் கொடுத்துட்டேன். மீண்டும் ஒரு முறை அழுத்தமாக மார்க் பண்ணி ஜிப்பை எடுத்து கரெக்டாக மெஷர்மெண்ட் கொடுத்துருக்கோமா அப்படிங்கிறத பார்த்து தான் கட்டிங் கொடுக்கணும். அதிகமாக தையல் தைக்கக்கூடியவங்க ஃப்ரீயாக ஜிப் வச்சு தைச்சிருவாங்க. பிகினர்ஸ்ன்னு வரும்போது இவ்வளவு கவனமாக கவனித்து தைச்சிங்கன்னா கரெக்டான மெஷர்மெண்ட் கொடுத்து கட் பண்ணினீங்கன்னா ஜிப் கரெக்டாக இருக்கும். பாருங்க, கட்டிங் கொடுத்துட்டேன். கரெக்டாக வந்திருக்குது. ஸ்ட்ரைட்டான கட்டிங் இருக்கணும், கோணல் மாணலாக இருக்கக்கூடாது. அடுத்து கட்டிங்கில் ஜிப் அட்டாச் பண்ண போகிறோம். நல்ல பக்கமாக நைட்டி க்ளோத் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஜிப்பை வந்து மாற்றி வச்சுருக்கேன். இதை பார்க்கவே உங்களுக்கு புரியும்னு நினைக்கேன். பாருங்க, ஜிப்புனுடைய தலையை கொஞ்சமாக இறக்கி வச்சுக்கலாம். ஜிப்புனுடைய ஃப்ரண்ட் பக்கம் தான் இது. அப்படியே உல்டாவாக மாற்றினது போல தான் இப்படி வரும். பாருங்க, மாற்றி வச்சுருக்கேன். மேலே மெட்டல் இருக்குது. அந்த மெட்டலில் ஊசி படாமல் இந்த மெத்தடில் ஃபோல்டிங் பண்ணி ஜிப்பை அப்படியே பெரட்டி எடுத்துடணும். பார்க்கவே உங்களுக்கு புரியும். நல்லா டைட்டாக இப்படி பிடிச்சிக்கணும். இப்போ பார்க்கறதுக்கு நைட்டினுடைய க்ளோத்தும் ஜிப்புனுடைய மேல் பக்கமும் நல்ல பக்கமாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த நல்ல பக்கத்தில் இப்படியே ஒரு தையல் போட்டுடலாம். நைட்டி க்ளோத்தில் வரக்கூடிய பிசிர் பக்கம் உள் பக்கமாக போகுது. நல்லா அழுத்தமாக பிடிச்சி இப்படியே ஊசி பக்கம் பல்ல மேலே எடுத்து ஊசியில் வச்சிடலாம். மெட்டலில் படாமல் தையல் உழணும். ஜிப்புனுடைய மெட்டலில் ஊசி பட்டதுன்னா ஊசி உடையதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜிப்பை வச்சு கெட்டு தையலாக ஒரு தையல் போட்டுட்டேன். இதை இப்படியே ஜிப்புனுடைய தலையை கீழே இறக்கிடலாம். மீண்டும் ஜிப் அசையாமல் நல்லா அழுத்தமாக பிடிச்சி இப்படியே ஒரு தையல் போட்டுற வேண்டியதான். மேலிருந்து கீழ் தையல் நம்ம போட்டுட்டு இருக்கோம். தையல் போட்ட இடத்துல ஜிப்புனுடைய தலையை மேலே எடுத்துட்டேன். இப்படியே கீழே இறக்கமாக தையல் தைச்சிடலாம்.
கீழ்ப்பக்கமும் மெட்டல் இருக்குது, இதையும் கவனித்து தான் தையல் போடணும். கீழே வரைக்கும் தையல் வந்துட்டுது. இதை இப்படியே மாற்றி எடுத்துடலாம். ஜிப்புனுடைய கீழ்ப்பக்கமும் ஒரு தையல் போட்டுட்டு இருக்கோம். மீண்டும் இந்த பக்கமாக தையல் போடணும். மொதல் போட்ட அதே மெத்தடில் ஃபோல்டிங் பண்ணி பிசிறு பக்கம் உள்ளாடி போகும்படி மடக்கி வச்சுருக்கேன் நைட்டி க்ளோத்தை. இந்த தையலையும் அப்படியே மேலே வர கொண்டு வந்துடணும். இந்த ஜிப் வைக்கும் முறை உங்களுக்கு நல்லாவே புரியும்னு நினைக்கேன். ஃபுல்லாக தைச்சிட்டேன். மேல் பக்கம் இந்த மாதிரி மெட்டல் வரக்கூடிய சைடு ஜிப் கொஞ்சமாக வெளியில் தெரியுது. ஃபஸ்ட்டு ஃபோல்டிங் பண்ணினது போல் இந்த ஜிப்பையும் நைட்டி க்ளோத்துக்கு உள்ளாடியே விட்டுறணும். அப்போ தான் அதனுடைய மெட்டலும் உள்பக்கமாக போகும். இதில் கெட்டு தையல் ரெண்டு தையல் போட்டு நைட்டி அப்படியே வெளியில் எடுத்துட வேண்டியதுதான். ம் ஜிப்பு வச்சு தைச்சி நைட்டியை வெளியில் எடுத்துட்டேன். ஜிப்பை வச்சு ஒரு சுற்று தையல் தான் போட்டிருக்கோம். டபுள் சுற்று தையல் போடையில் ஒரு சுற்றுலையே ஜிப்பு வச்சு தைச்சிட்டோம். அடுத்து நைட்டி ஜிப்பு வெளியில் தெரியுது. இதுக்கு மேலே ஒரு பட்டி வச்சு தைக்கணும். அப்போ தான் ஜிப்பு வெளியில் தெரியாது. ஒம்பது இன்ச்சில் ஒரு துணி எடுத்திருக்கேன். இதை இப்படியே நல்ல பக்கம் உள்ளாடி போக மடக்கி தைச்சிடலாம். இப்படியே உல்ட்டாவாக எடுத்துடணும். நல்ல பக்கம் வெளியில் வந்துடும். பிசிறு இல்லாமல் இந்த மாதிரி நைட்டி ஜிப்பு தைச்சிங்கன்னா நைட்டி ஜிப் லைஃப் லாங்காக இருக்கும். இந்த மெத்தடில் பட்டி தச்சு எடுத்திங்கன்னா பிசிறு எல்லாம் உள்பக்கமாக போயிடும். இல்லைன்னா நைட்டி பல் குயிக்காக உடையதுக்கு சான்ஸ் இருக்குது. நைட்டி பட்டி ஃபோல்டிங் பண்ணி எடுத்துட்டோம். மேல் பக்கமும் கீழ்ப்பக்கமும் இந்த மாதிரி ஃபோல்டிங் பண்ணி உள்பக்கமாக விட்டுருக்கேன். பட்டியையும் மெஷர்மெண்ட் பார்க்கலாம். பாருங்க, எட்டரை இன்ச்சுக்கு பட்டி ஃபோல்டிங் பண்ணி எடுத்திருக்கேன். பட்டி எடுத்து ஒரு பக்கமாக இந்த மாதிரி பேனாவின் முனை போல் இப்படி மடக்கி விட்டுறலாம். உள் பக்கமாக ஃபோல்டிங் பண்ணியிருக்கேன். ஃபோல்டிங் பண்ணுனா இந்த பக்கம் கீழ்ப்பக்கமாக இருக்கணும். இதை இப்படியே நைட்டியில் வச்சு தையல் போட்டுடலாம். அழுத்தமாக ஒரு அயனிங் கொடுத்துட்டிங்கன்னா நல்லா ஸ்டிப்பாக இப்படி நிற்கும். இந்த பட்டியை நைட்டியில் அட்டாச் பண்ண போகிறேன். ஜிப் தலையை சென்டரில் வச்சுருக்கேன். பட்டி எடுத்து இப்படி மேலே வச்சு அப்படியே ஒரு தையல் போடணும். ஜிப்புனுடைய மெட்டலில் படாமல் தையல் போடணும்.
தையல் கீழ்ப்பக்கமாக இறக்கி தைச்சிட்டோம். பேனாவின் முனை போல் இருக்கக்கூடிய சைடு அப்படியே நைட்டியை திருப்பி போடணும். ரெண்டு பக்கமும் இப்படி டேன் பண்ணி டேன் பண்ணி தைக்கணும். கீழ்ப்பக்கம் டபுள் தையல் முடிஞ்சிட்டுது. இதை இப்படியே திருப்பி கொண்டு வந்துட்டேன். இதுலேயும் ரெண்டு தையலாக போட்டிங்கன்னா தையல் நல்லா டைட்டாகவே இருக்கும். பார்க்கவே உங்களுக்கு புரியும்னு நினைக்கேன். ரெண்டு தையல் போட்டிருக்கேன். இந்த மாதிரி நைட்டியில் ஜிப் வச்சு தைச்சிங்கன்னா ஜிப்புனுடைய பல்லில் பிசிறு படாமல் ஜிப் லைஃப் லாங்காக இருக்கும். நைட்டியில் ஜிப் பதிச்சு தைச்சாச்சு. நைட்டியை இப்படியே வெளியில் கொண்டு வந்து மேல் பக்கமும் கீழ்ப்பக்கமும் வரக்கூடிய நூலை இப்படியே கட்டிங் கொடுத்துட வேண்டியதுதான். ஏற்கனவே நெக்குனுடைய வேலை ஃபுல்லாக முடிஞ்சிட்டுது. நெக் வேலை முடிஞ்ச பிறகு தான் கட்டிங் கொடுத்து ஜிப் வச்சு தைச்சிருக்கோம். ஜிப் வச்சு தைக்கிறதுக்கு ஒரு சுற்று தையல் போட்டிருக்கேன். அடுத்து பட்டி வச்சு தைக்கிறதுக்கும் ஒரு சுற்று தையல் போட்டிருக்கேன். ரெண்டு தையலில் ஜிப்புனுடைய வேலை முடிஞ்சிட்டுது. பார்க்கவே உங்களுக்கு புரியும்னு நினைக்கேன். இவ்வளவு ஈஸி மெத்தடில் ஜிப் வச்சு தைக்கும் முறையை இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எஸ்கே கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.